நீங்கள் கடவுளிடத்திலே பிரார்த்தனை செய்யுங்கள், உங்களுடைய பக்திக்கு வந்து வழி பிறக்கட்டும், இதற்கு நீதிமன்றத்தினுடைய அதிகார எல்லைக்குள்ளே இது வராது. இதுதான் அவர் சொல்றார். சொன்ன உடனே ஷூவை கலட்டிக்கிட்டு அவர் எரிகிறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காரு. அவருக்கு வயசு 71. சனாதனத்தை வந்து மீறிட்டாரு, சனாதன தர்மத்தை காப்பாற்ற தவறிட்டாரு அப்படிங்கிற ஒரு சங்கி மனநிலையில ஒருத்தன் வந்து செயல்படுறான். அது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கருத்தை அவர் சொல்றாரு. நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன் இந்த செயலுக்கு, ஏன்னா கடவுள் தான் இதை செய்ய சொன்னாரு, கடவுளுக்காக தான் நான் செஞ்சேன் அப்படின்னு அந்த ஆள் சொல்றாரு.
பிரசிடென்ட்டுக்கு அடுத்த நிகரானவர் ஒரு தலைமை நீதிபதி. அவர் மேலேயே இது போல ஒரு சம்பவம் நடக்கும்போது இது இந்திய நாட்டுக்கு ஒரு பெரும் துன்பமான இதுதானே.
இல்லை, இதை விட பெரிய தலைகுனிவையெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். திரௌபதி முர்மு அவர்களை வந்து நாடாளுமன்ற திறப்பு விழாவிற்கு அழைக்காததையெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். இவர்கள் எல்லாவற்றையுமே சாதியாக பார்க்கிறார்கள். இது இந்த ஷூவை கரட்டி வீசினதுங்கிறது ஒரு தனி மனிதனை நோக்கியது அல்ல, அரசியல் சாசனத்தின் மீதாக விழுந்த அடி இது. ஏன் இவர் மேல ஷூவை தூக்கி வீசுறான் அப்படின்னா, இவரை ஏன் சனாதனத்தின் எதிரியாக கட்டமைக்கிறான் அப்படின்னா, இவர் ஒரு தலித் நீதிபதிங்கிறதான் காரணம்.
Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த ஊடகவியலாளர் திரு Rajakambeeran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் ஒரு முக்கியமான ஒரு பங்கு உச்சநீதிமன்றம். இந்தியாவே ஒரு நாட்டையே ஒரு பாதுகாப்பாக வச்சிருக்கிற இடமும் உச்சநீதிமன்றம். இன்னைக்கு ஒரு தலைமை நீதிபதி மேலே ஒரு செருப்பு வீசுகிற அளவுக்கு வந்திருக்கு.
நீதிபதி
இதை எப்படி பார்க்குறீங்க?
இந்தியாவினுடைய முக்கியமான பிரச்சனைகளிலே தீர்ப்பு எழுதக்கூடிய இடத்திலே இருக்கக்கூடியவர், my Lord என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நீதி வழங்கக்கூடிய இடத்திலே இருக்கக்கூடியவரை ஒருவர் கோர்ட்ல வந்து மனு போடுறாரு. என்ன சொல்றாருன்னா, விஷ்ணு கோயில் வந்து சேதாரம் ஆயிடுச்சு, உடஞ்சி போச்சு விஷ்ணு சிலை, அதை வந்து சரி பண்ணி கொடுக்கறதுக்கு நீங்க உத்தரவு போடுங்க அப்படின்னு கோர்ட்ல ஒருத்தர் வந்து மனு கொடுக்குறாரு. ஒரு பெட்டிஷன் போடுறாரு ஒருத்தர். அப்ப அவர் சொல்றாரு நீதிபதி, இது நீதிமன்றத்தின் அதிகார எல்லைக்குள்ளே வராது, அது பழமையான கோயில் என்பதனால தொல்லியல் துறையினுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டது, எனவே இதை வந்து நான் உத்தரவு போட முடியாது, எனக்கு அந்த அதிகாரம் கிடையாது, எனவே நீங்கள் வந்து நீதிமன்றத்தினுடைய நேரத்தை வீணடிக்காதீர்கள், இது மாதிரி விளம்பர முயற்சிகள் செய்யாதீர்கள், நீங்கள் உங்களுக்கு விஷ்ணு அந்த கோவில்லையே சிவனுடைய சிலை இருக்கிறது, உங்களுக்கு சைவ வழிபாட்டின் மீது நம்பிக்கை இருந்தால் நீங்கள் சிவனை கும்பிடுங்கள், இல்லை என்றால் நீங்கள் கடவுளிடத்திலே பிரார்த்தனை செய்யுங்கள், உங்களுடைய பக்திக்கு வந்து வழி பிறக்கட்டும், இதற்கு நீதிமன்றத்தினுடைய அதிகார எல்லைக்குள்ளே இது வராது. இதுதான் அவர் சொல்றார்.
சொன்ன உடனே ஷூவை கலட்டிக்கிட்டு அவர் எரிகிறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காரு. அவருக்கு வயசு 71. சனாதனத்தை வந்து மீறிட்டாரு, சனாதன தர்மத்தை காப்பாற்ற தவறிட்டாரு அப்படிங்கிற ஒரு சங்கி மனநிலையில ஒருத்தன் வந்து செயல்படுறான். இதுதான் காரணமா, உண்மையான காரணமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி இருக்கிறது. இந்த வழக்கை கொண்டு போய் இவர்கிட்ட போடுறது மூலமா, அவர் இப்படி ஒரு தீர்ப்பை சொல்றது மூலமா அதிருப்தி ஏற்படுகிறதுல, ஷூவை கழட்டி வீசுற அளவுக்கு அவருக்கு வெறி பிடிக்குதுல. அது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கருத்தை அவர் சொல்றாரு. நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன் இந்த செயலுக்கு, ஏன்னா கடவுள் தான் இதை செய்ய சொன்னாரு, கடவுளுக்காக தான் நான் செஞ்சேன் அப்படின்னு அந்த ஆள் சொல்றாரு. கடந்த காலங்களிலே இவர் வழங்கிய தீர்ப்புகள் அதற்கு முக்கியமானது. உதாரணத்திற்கு இப்ப தமிழ்நாட்டு அரசியலிலே நாம் திராவிட மாடல் அரசியல் என்று பேசுவது மாதிரியே உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களில் புல்டோசர் அரசியல்னு பேசுறாங்க. நாம் திராவிட மாடல் அரசியல் என்று பேசுவது மாதிரியே வட மாநிலங்களிலே உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களிலே புல்டோசர் அரசியல்னு பேசுறாங்க. என்னன்னா, சந்தேகத்துக்குரிய நபர், அரசாங்கத்திற்கு எதிராக வந்து போராட்டங்களில் ஈடுபடக்கூடிய நபர் ஒருவர் இருந்தார்னா எந்த விதமான முன்னறிவிப்பும் இல்லாம அவர் வீட்டை புல்டோசர் வச்சு இடிக்கிறான். அதற்கு எதிரான தீர்ப்பை தந்தவர் தான் இந்த கவாய் அவர்கள் வந்து தீர்ப்பை தந்திருக்கிறார். இது மட்டுமல்ல, பல்வேறு வழக்குகள் வழிபாட்டு தலங்களுக்கு கீழே போய் தோண்டக்கூடாது, அதனுடைய உரிமைகளை நிலைநாட்டணும்னா பழைய காலத்தில் ஏற்கனவே உள்ளதையெல்லாம் போய் தோண்டிக்கிட்டு இருக்கக்கூடாது. இவன் வாட்டுக்கு என்ன சொல்றான், தாஜ்மஹாலுக்கு கீழே சிவன் கோயில் இருக்குங்கிறான். எவனாவது ஒருத்தன் நாடாளுமன்றத்துக்கு கீழே அனுமார் கோயில் இருந்துச்சுன்னு சொன்னான்னா நாடாளுமன்றத்தை 1000 கோடி ரூபாய் செலவு பண்ணி கட்டியிருக்காங்க, இடிச்சிருவாங்களா உடனே? அவரவருக்கு அவரவருடைய நம்பிக்கை இருக்கிறது. தன்னையே கடவுள் என்று சொல்லிக் கொள்ளுகிறவனும் இருக்கிறான். நித்யானந்தா மாதிரி ஆட்கள்லாம் நான் தான் கடவுள்னு சொல்லக்கூடியவன்லாம் இருக்கான். பல வகையான ஆட்கள் இருக்கான். எனவே அவரவர் நம்பிக்கை என்பது தனி மனித உரிமை சார்ந்தது. அதற்கெல்லாம் வந்து நீதிமன்றம் வந்து சட்டத்தின் அடிப்படையிலே, அரசியல் சாசனத்தின் அடிப்படையில தான் தீர்ப்பு வழங்க முடியுமே தவிர சனாதனத்தினுடைய அடிப்படையிலே வழங்க முடியாது. எனவே இவர் பாஜக சார்ந்த விஷயங்கள்ல பல தீர்ப்புகள் இந்த அரசினுடைய நடவடிக்கைக்கு எதிரான தீர்ப்புகளை அவர் தந்திருக்கிறார் என்பது அவருடைய கடந்த கால தீர்ப்புகளின் வழியாக அறியப்படுகிறது. இப்பொழுது கூட வக்பு வாரிய சட்டம் குறித்த அந்த வழக்கு இவருடைய விசாரணையில தான் இருக்கு. இன்னும் ஒரு 5 மாதங்கள்ல அவர் வந்து ரிட்டையர்ட் ஆக போறார், ஓய்வு பெறுவதற்கான வாய்ப்பில் இருக்கிறார். ஏன் இவர் மேல ஷூவை தூக்கி வீசுறான் அப்படின்னா, இவரை ஏன் சனாதனத்தின் எதிரியாக கட்டமைக்கிறான் அப்படின்னா, இவர் ஒரு தலித் நீதிபதிங்கிறதான் காரணம். இந்தியாவிலே 2 பேர் தான் வந்து இதுவரைக்கும் உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக தலித்துக்கள் இருந்திருக்கிறாங்க. ஏற்கனவே பாலகிருஷ்ணன் இருந்த ஒருத்தர் இருந்தார், இப்போ இவர் இரண்டாவதாக இவர் இருக்கிறார். இந்த வன்மத்தை அவர்களால் தாங்க முடியல. ஒரு சாதி ரீதியாக அவர்கள் ஆழ்மனதிலே இருக்கக்கூடிய சாதி அழுக்குகளை, வன்மத்தை ஆழ்மனதிலே வைத்துக்கொண்டு தொடர்ந்து இந்த அரசுக்கு எதிரான தீர்ப்பை வழங்குறாரு என்கிற அடிப்படையில தான் அந்த சூ வீசப்பட்டிருக்கிறது. இதற்கு பின்னால் ஒரு அரசியல் அதிகாரம் இயங்குகிறது.
இப்போ மேலே வந்து பாஜக என்கிற கட்சி வந்து தொடர்ந்து ஆட்சி அதிகாரத்தில் இல்லாமல் இருந்திருந்தா இந்த தைரியம் வந்திருக்குமா? அவருக்கு 71 வயசு. அவர் இந்த நான் பேசிக்கொண்டிருக்கிற இந்த வினாடி வரைக்கும் அவர் சிறையில் அடைக்கப்படலை. அவருடைய அந்த வாதாடக்கூடிய அந்த உரிமை, வழக்கறிஞருக்கான அந்த உரிமை, பார் கவுன்சிலுடைய உரிமை மட்டும்தான் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது.
அதான் ஒரு சாதாரண ஒரு வக்கீல் ராஜேஷ் கிஷோர் ஒரு தலைமை நீதி மேலே ஒரு ஷூ எடுத்து வீசுகிற அளவுக்கு அங்கே சட்டம் வந்து சீர்குலைந்திருக்கா? சட்டம் இப்போது ஒரு தலைமை நீதிபதியை அடிக்க பாய்ந்தா அங்கே சட்டம் தானே முன் வந்திருக்கணும். காவல்துறை என்ன பண்ணுறாங்க இங்கே?
இல்லை, காவல்துறை வந்து அதை தடுத்திருக்கிறார்கள், தடுத்து அவரை அப்புறப்படுத்தி இருக்கிறாங்க, அந்த பதட்டத்தை தணித்திருக்கிறார்கள். நீதிபதியும் எந்த எமோஷனலும் ஆகாமல் இதை ரொம்ப அமைதியான முறையில் கையாண்டிருக்கிறாரு. அவர் ஒரு உத்தரவு போட்டார்னா நீங்கள் சொல்கிற மாதிரி சிறைக்கு அவரை அனுப்பியிருக்க முடியும். அதெல்லாம் அவர் செய்யலை. அவர் வந்து என்ன செய்திருக்கிறார்னா, இது வந்து ஒரு நீதிமன்ற அவமதிப்பு தான். இது நீதிபதியை அவமதிப்பது என்பது ஏறத்தாழ நீதிமன்ற அவமதிப்பு தான். அப்ப இதற்கான தைரியம் எங்கிருந்து வருகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஸ்வ இந்து பரிஷத் போன்ற அமைப்புகள்லாம் இவரை குறித்து கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறாங்க. இப்ப நம்ம தமிழ்நாட்டில் கூட இந்த கரூர் கூட்ட நெரிசல் மரணத்திற்கு வந்து காரணத்தை வந்து கண்டித்த போது அந்த நீதிபதியை பார்த்து இவன் கண்டிக்கிறான். ஒருத்தன் சொல்றான், தாவேக்காரன் Instagramல அவருக்கு வந்து 1000 ஃபாலோவர்ஸ் கூட கிடையாது, எங்களுக்கு கோடிக்கணக்கான ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க, அவர் எப்படி நமக்கு தீர்ப்பு சொல்லலாம்ங்கிறான். அப்போ ஒரு நீதிபதியினுடைய அதிகாரம் என்ன? இப்போ ஜெயலலிதா முதலமைச்சராக இருக்கிற போது தான் வருமானத்துக்கு அதிகமான சொத்து சேர்த்த வழக்கு என்பது பெங்களூரு பார்ப்பன அக்ரஹாரத்திலே வந்து அந்த விசாரணை வந்தது, நீதிமன்றத்திற்கு விசாரணை வந்தது. அவரை சிறையிலே அடைப்பதற்கு உத்தரவு போட்டார் ஒரு நீதிபதி. அப்போ ஒரு முதலமைச்சரைய சிறையில அடைப்பதற்கான அதிகாரம் அவருக்கு இருக்கு அப்படின்னா அது எவ்வளவு பெரிய வலிமையான ஒரு வாய்ப்பு, எவ்வளவு பெரிய உத்தியோகம், அது எவ்வளவு பெரிய அதிகாரமிக்க ஒரு இடம் அது. அப்ப அந்த இடத்திலேயே போய் விளையாடக்கூடியதற்கு கடவுளை காரணமாக சொல்லுகிறார்கள், மதத்தை காரணமாக சொல்லுகிறார்கள்னா இந்த சனாதன கும்பல் வந்து எந்த இடத்தை எல்லாம் பால்படுத்தி வைத்திருக்கிறார். இந்தியாவினுடைய மிகப்பெரிய அதிகார மையங்கள் எல்லாமே பால்பட்டு நிற்கிறது, பார்ப்பனமயமாகி நிற்கிறது, சனாதனமயமாகி நிற்கிறது என்பதனால இதை கண்டிப்பதற்கு அரசியல் கட்சி தலைவர்கள் அனைவரும் முன் வந்திருக்காங்க. இப்போ இது ராகுல் காந்தி விஷயத்திலையும் இவர் தான் தீர்ப்பு சொன்னார். அவருடைய அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு அவருக்கு வந்து அவரை சிறையில் அடைக்கணுங்கிறதெல்லாம் பேசுனாங்க இல்லையா? அப்பொழுது கூட இவருடைய நீதி விசாரணையில தான் இது வருகிறது. அப்போ கூட சில விமர்சனங்கள் வந்தது. இவருடைய கடந்த காலத்திலே இவருடைய தகப்பனார் மற்ற முன்னோர்கள்லாம் வந்து காங்கிரஸ் தொடர்பில் இருந்திருக்கிறார்கள் என்றெல்லாம் கூட குற்றச்சாட்டுக்களை சொன்னாங்க. அப்ப ஒருத்தர் எந்த அரசியல் கட்சியிலேயுமே அவருடைய குடும்பத்தினரோ முன்னோரோ யாருமே இருக்கக்கூடாதா அப்படிங்கிற பல கேள்விகள் இருக்கிறது. அவர் மீது காங்கிரஸ் முத்திரையும் பதிக்கப்பட்டிருக்கிறது.
இது கவாய் அந்த அந்த நீதிபதி ஒரு தலித்தின வாத அப்படின்ற ஒரு பார்வையில தான் பார்ப்பனர்கள் பார்க்குறாங்களா? ஒரு நீதிபதியாக பார்க்கலையா அவரை?
இல்லை, அதாவது இந்தியாவிலே இருக்கக்கூடிய எந்த மனிதனையுமே அவருடைய அறிவின் அடிப்படையிலே திறமையின் அடிப்படையிலே பார்ப்பது என்பது கிடையாது. உதாரணத்திற்கு இளையராஜாவினுடைய இசைக்காகத்தான் நாங்கள் ராஜ்யசபா உறுப்பினரை வழங்கினோம் அப்படின்னு பாஜக சொல்வதற்கு பதிலாக அவர் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர் என்பதற்காக அவருடைய இசை சாதனையை பாராட்டி நாங்கள் அதை வழங்குகிறோம் சொல்லும் போது எல்லாவற்றையுமே நீங்கள் வந்து சாதியாக மதமாக குறுக்கி பார்க்கிற பார்வை என்பது சமீபத்திலே ரொம்ப வளர்ந்திருக்கிறது. பிளவுவாத அரசியலை, வெறுப்பு அரசியலை விதைக்கக்கூடியவர்கள் இந்த நாட்டினுடைய உச்சபட்ச அதிகாரங்களிலே நிறைந்து கிடக்கிறார்கள் என்கிற போது ஒரு வழக்கறிஞர் வந்து ஒரு நீதிபதி மேல சூவை தூக்கி வீசுவதற்கு பின்னால அதிகார மையம் இருக்கிறது. நேரடியாக இல்லை, மறைமுகமாக இவர்களுடைய அதிகாரத்தினுடைய ஆசீர்வாதம் இதற்குள்ளே இருக்கிறது என்பதைத்தான் நம்ம
இது உலக அளவில் இது இந்தியாவுக்கு பெரும் அசிங்கம் இல்லையா? பிரசிடென்ட்டுக்கு அடுத்த நிகரானவர் ஒரு தலைமை நீதிபதி, அவர் மேலேயே இது போல ஒரு சம்பவம் நடக்கும்போது இது இந்திய நாட்டுக்கு ஒரு பெரும் துன்பமான இதுதானே.
இல்லை. இதை விட பெரிய தலைகுனிவையெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். திரௌபதி முர்மு அவர்களை வந்து நாடாளுமன்ற திறப்பு விழாவிற்கு அழைக்காததையெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். இவர்கள் எல்லாவற்றையுமே சாதியாக பார்க்கிறார்கள். ஒடுக்கப்பட்ட சமூகத்திலே இருந்து ஒருவர் வந்து நீதி வழங்கக்கூடிய இடத்திலே இருப்பது என்பதை இவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதனாலதான் வேண்டுமென்றே வந்து மாதிரியான வழக்குகளை கொண்டு போய் இப்போ நான் என்ன சொல்றேன்னா, இந்த நாட்டிலே வந்து 80% இளைஞர்கள் ஏறத்தாழ 45 கோடி பேருக்கு வந்து வேலை வாய்ப்பே இல்லை. கரூர் கூட்ட நெரிசல்ல வந்து இளைஞர்கள் வந்து மிகப்பெரிய அளவில் போய் சிக்கி சீரழிந்து இறந்து போனேன் அப்படிங்கிறப்ப கூட கவிஞர் வைரமுத்து வந்து ஒரு எக்ஸ்தலத்தில் ஒரு பதிவு செய்தாரு. 7 மணி நேரம் காத்து கிடக்கிற அளவுக்கு இளைஞர்கள் வேலையற்றவனா இருக்கிறானா அந்த நாட்டில்? டைம் மேனேஜ்மெண்ட், ஒருத்தனுடைய நேரத்தின் மதிப்பு. ஒருத்தர் இறந்துட்டார்னா நம்ம என்ன சொல்றோம்? காலமாகி விட்டார் என்று சொல்கிறோம். அப்ப காலம்தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையாக இருக்கிறது. காலத்தை ஒருவன் வந்து கைவிடுகிற போது, காலத்தை வந்து ஒருவன் மதிக்காமல் இருக்கிற போது அவனுடைய வாழ்க்கை ஒன்றுமில்லாமல் போய்விடும். இவ்வளவு இளைஞர்கள் வேலையற்றவர்களாக இருக்கிறார்களா? முதலமைச்சர் இவர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்புக்கு உறுதி செய்ய வேண்டும் என்று ஒரு கோரிக்கையை வெளியிட்டார். நான் எதற்கு சொல்றேன்னா, இந்தியா முழுக்கவே இப்போ வேலை வாய்ப்பு என்பது ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. அப்ப இந்த நாட்டினுடைய அடிப்படை பிரச்சனைகளே இன்னும் தீர்க்கப்படாமல் இருக்கிறது. இன்னும் கொஞ்சம் பேர் இப்போ அந்த எலெக்ஷன் கமிஷன்ல கூட சொன்னேன், என்னையா முகவரியை காணாம வருது வாக்காளர் பட்டியல்னு கேட்டதுக்கு 0 0ன்னு போட்டு வச்சிருக்கேன்னு கேட்டதுக்கு பாதி பேர் பாலத்துக்கு அடியில் படுத்து கிடக்கான்னு சொல்றான். அப்ப வல்லரசு இந்தியா என்று ஒரு பக்கம் சொல்லிக்கொண்டு இன்னும் அடிப்படை பிரச்சனைகளை தீர்க்காமல் ஒரு நாடு இருக்கிறது. மனித வளம், ஜப்பான், அதாவது சீனா போன்ற நாடுகளிலே வந்து மனித வளம் மிகப்பெரிய அளவில் மக்கள் தொகை இருப்பதை அவர்கள் மிகச் சரியாக பயன்படுத்தி கொண்டு உலக வல்லரசாக அவர்கள் வளர்ந்திருக்கிறார்கள். சீனாக்காரனுடைய ப்ராடக்ட் இல்லைன்னா, பொருட்கள் இல்லை என்னால் உலகம் ஸ்தம்பித்து விடும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவர்கள் உற்பத்தியிலே வந்து உயர்ந்து நிற்கிறார்கள். அதனால் அந்த நாடு வந்து வளர்ந்து நிற்கிறது. இந்த நாட்டில் என்ன செய்யறான்னா, சாதி மத சண்டைகளை தூண்டிவிட்டு சனாதன கும்பல்கள் வந்து பிளவு அரசியலை செய்வதன் மூலம் மனித ஆற்றல் இங்கு வீணடிக்கப்படுகிறது, மனித வளம் இங்கு வந்து சேதாரமாக இருக்கிறது. இவை எல்லாவற்றையும் கடவுள் மேல தூக்கி போடுறான்.
உருப்படாமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்து வீணாக போனதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் கர்மா தான், விதி தான் என்று நம்ப வைத்துட்டான். அதனால் தனி மனிதர்களுக்கான முயற்சி, நம்மளுடைய வரலாற்று கடமை என்ன, நம்மளுடைய வாய்ப்பை எப்படி பெறுவது என்பதையெல்லாம் ஒரு பிற்போக்கு சக்திகள் இன்றைக்கு வந்து இந்த நாட்டை ஆள்வதன் மூலமாக ஒரு பெரிய கரப்ஷன் ஆகி இருக்கிறது. எல்லா இடங்களையும் சோசியல், அதாவது சமூக தளங்களிலே மட்டுமல்ல, அதிகார மையங்கள் எல்லாமே வந்து இன்னைக்கு வந்து மிக மோசமான ஒரு வீழ்ச்சி அடைந்திருக்கிறது என்பதைத்தான் இந்த நீதிபதியின் மீதான தாக்குதல் நமக்கு காட்டுது.
இல்லை, இந்த நிகழ்வை ஒட்டி முதலமைச்சர் அவர்கள், பல முதலமைச்சர்கள் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இது முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம். பிரதமர் அவர் என்ன குறிப்பிட்டிருக்கார்?
இல்லை, பிரதமரும் அவருடைய அரசியல் சாசனப்படி ஒரு நீதிபதி அவமதிக்கப்பட்டதற்கு வந்து வருத்தம் தெரிவித்திருக்கிறார், கண்டனம் தெரிவித்திருக்கிறார். அதெல்லாம் வந்து ஒரு ஃபார்மாலிட்டிக்கு அவர் தெரிவிக்கணும், வேறு வழி இல்லை, அவர் தெரிவிச்சுதான் ஆகணும். அவர் என்னதான் மதவாதத்தின் பிரதிநிதியாக, பெரும்பான்மை மதத்தின் பிரதிநிதியாக தன்னை காட்டிக் கொண்டாலும் அரசியல் சாசனத்திற்கு முன்னால் அரசியல் சாசனத்தின் மீது விழுந்த அடிதானே அது.
இல்லை, தண்டனை கிடைக்குமா? அந்த ராஜேஷ் கிஷோர் என்ற வக்கீலுக்கு தண்டனை கிடைக்குமா?
இல்லை, அதைத்தான் வந்து திருமாவளவன் போன்ற தலைவர்கள் முன்வைக்கிறாங்க. அது அவர் மீது வழக்கு பதிவு செய்து அவரை சிறையில் அடைக்க வேண்டும் என்பதை தான் வந்து நீதியை விரும்பக்கூடியவர்கள் செய்கிறாங்க. ஏன்னா அது ஒரு தவறான முன்னுதாரணம். நாளைக்கு இதே மாதிரியான சூழல் வந்து வேறு நீதிபதிகளுக்கு ஏற்பட்டால் அது சரியாக இருக்காது. அதனால இது இந்த ஷூவை கரட்டி வீசுனதுங்கிறது ஒரு தனி மனிதனை நோக்கியது அல்ல, அரசியல் சாசனத்தின் மீதாக விழுந்த அடி இது. நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புகளின் மீது செருப்பு வீசப்பட்டிருக்கிறது, அல்லது நீதிபதியினுடைய கண்ணியத்தின் மீது, மாண்பின் மீது ஷூ வீசப்பட்டிருக்கிறது என்று சொல்வதன் வழியாக அரசியல் சாசனத்தை சீர்குலைக்கக்கூடிய சக்திகள் எல்லா இடங்களிலேயுமே நீக்கமற நிறைந்திருக்கிறார்கள். இவர்கள் களையெடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் நடுநிலையை விரும்பக்கூடியவர்கள், நீதியை விரும்பக்கூடியவர்கள், ஜனநாயகத்தை விரும்பக்கூடியவர்களுடைய விருப்பமாக இருக்கிறது.
நன்றி சார்.